கருத்துக்கள் என்ன?
நேற்று இரவு கோவை விமான நிலையத்தின் பின்புறம் தனியார் கல்லூரி மாணவி ஒருவர் மர்ம கும்பலால் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ள சம்பவம் கடும் அதிர்ச்சி அளிக்கிறது. பாதிக்கப்பட்ட மாணவி முழு உடல் மற்றும் மன ஆரோக்கியத்துடன் விரைவில் குணமடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தி பிரார்த்தித்துக் கொள்கிறேன். கடந்த நான்கரை ஆண்டுகளாக ஒவ்வொரு நாளும் ஒருவிதம் பாதிக்கிறவர்களும் நமது பொழுது விடுகிறது. எந்த ஊரில் எந்த பெண்ணின் வாழ்வு குறையப்பட்டிருந்தாலும் பயன்படுத்தியிருந்தாலும் செய்திகளையும் நாம் பொருத்த வேண்டிக் கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருந்தாலும் சரி வெளியிலும் ஆஹ் சரியா வெளியில் போனாலும் சரி பெண் பெண் ரெக்கார்டுகளுக்கும் தமிழகத்தில் தலைகுனிய இடமாற்றம் என வெட்டி வசனம் பேசும் அறிவாலயத்தின் ஆட்சியிலும் நமது வீட்டு பெண்களிலும் வெளி வெயிலும் தலை காட்ட அஞ்சுகிறார்களும் இந்த அவலங்களையும் கட்டுப்படுத்த வேண்டும். முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கவலையின்றி கம்பி சுற்றி கொண்டிருக்கிறார். இதுதான் நாடு கோரும் நல்லாட்சியின் லட்சணமா என இவ்வாறு பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர் எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஹரிஷ்.